எல்லோருக்கும் வணக்கம். காலையிலேயே அம்மா வந்து ரெடி ஆகிட்டு நின்றுட்டாங்க பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து சென்னைக்கு போக போகிறோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம். அதுவும் அம்மா வீட்டு ஜனத்தெல்லாம் பார்க்கறதுக்கு போகிறோம். அந்த நாங்கள் வாழ்ந்த ஊர், எங்கள் அம்மாவுடைய ஊரில் வந்து எல்லா சொந்த பந்தம் எல்லாம் வந்து முக்கியமான கல்யாணத்துக்கு தான் இப்போ வந்து சென்னைக்கு போகிறோம். அங்கே போயிட்டு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம போகிற வழியில் நாங்கள் இங்கிருந்து சேலத்தில் தான் போய் ட்ரெயின் ஏறினோம். அங்கே சேலம் ரயில்வே ஸ்டேஷனு, அப்புறம் கல்யாணம் எப்படி நடக்குது என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாம் எடுத்து பேக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். இப்போ சாப்பிட்டு எங்களுக்கு ட்ரெயின் வந்து 10 மணிக்கு சேலத்தில், ஒரு 8:30க்கெல்லாம் கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் இங்கேருந்து போகிறதுக்கு. இது அவருடைய பேகு, அவர் துணி தனியாக எல்லாம் வச்சாச்சு. இது என்னுடைய பேகு. ஒரே ஒரு நாள் கல்யாணம் தாங்க. இப்போ கிளம்புறோம் காலையில், நாளைக்கு நைட்டு வந்துடுவோம். ஒரு நாள் கல்யாணத்துக்கு இத்தனை செட்டு. ஏன்னா நைட்டு இங்கேருந்து இப்போ இப்படி போயிடுறோம். நைட்டு வந்து ரிசப்ஷனுக்கு ஒரு சாரி, முகூர்த்தத்துக்கு ஒன்று, அப்புறம் வரும்போது ஒரு சாரி மாற்றி பட்டு புடவையாக கட்டிட்டு வர முடியாதுல்ல, அப்போ ஒன்று. அதனால் ஃபுல்லாக எனக்கு இது. இவர் மட்டும் 2 சர்ட்டு 2 பேண்ட் அவ்வளோதானா. இப்போ நம்ம கிளம்பலாம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டுங்க நாங்கள். இப்போ சேலம் ஸ்டேஷனில் தான் உட்காந்துக்கிறோம் பாருங்கள். பல வருஷம் ஆச்சு இந்த ஸ்டேஷனை பார்த்து. பஸ்ஸில் போயிடுவோம், பஸ்ஸில் வந்துடுவோம். எல்லாமே மாறி இருக்குது இப்போ. ஸ்டேஷனே எல்லாம் மாற்றி நல்லா இருக்கு. ஆனால்
கோயம்புத்தூர் டு பெங்களூர் வந்தே பாரத் சேலம் ஸ்டேஷனில் நிற்கிது. மூவ் ஆயிடுச்சு.
கல்யாணம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. வந்துட்டு இப்போ வந்து நம்ம முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். மூச்சு வாங்குது மேல் மாடியில் ஏறி வரத்துக்குள்ள.
விஜயகாந்த் சாரோட அவருடைய இடத்த போய் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் கிளம்பிட்டோம். சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போயின்னுக்குறோம். அப்படியே ஒரு சுற்று சுற்றி கூட்டின்னு போகிறாங்க பிரிட்ஜு மேலே பாருங்க.